என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இனி நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்க இருக்கிறது சுக்கிராச்சாரியார். யார் அந்த சுக்கிராச்சாரியார்? இப்போ இந்த கலியுகத்தில் என்ன பிரச்சனை? முதல்ல பண பிரச்சனை, கடன், நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவு, வாழ்க்கையில் சந்தோஷமா ஒரு நிம்மதியாக தூங்க முடியல. இப்படித்தான் ரொம்ப பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு. அசுர குருவான சுக்கிராச்சாரியாரை நம்ம வழிபடக்கூடியது முறைகளை பற்றி நம்ம இனிமேல் தொடர்ந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த சுக்கிராச்சாரியாரை வழிபட்டால் ஞானம், வித்தை, செல்வம், அனைத்து சந்தோஷங்களையும் சுபபோக வாழ்க்கையும் தரக்கூடிய வல்லமை படைத்தவர். இந்த கலியுகத்தின் நாயகனாக கருதப்படக்கூடியவர். ஏன்னா சுக்கிரன் தாங்க ஒரு சந்தோஷமா நல்லா ஜம்முன்னு ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா சுக்கிரன் அருள் வேணும். பார்க்கலாம் தொடர்ந்து.